இந்த கிழவி எங்கிட்டு கிடக்குன்னு தெரியலையே. எத்தே எத்தே, செவிட்டு கிழவி இப்போ கூப்பிடும்போதெல்லாம் காது கேட்காது. நம்ம வேற ஏதாவது பேசணும்னா உடனே காது கேட்கும். எத்தே எத்தே.
ஏன் கனமாடே வீட்டுக்குள்ள கிடந்து அலறிட்டு கிடக்க? ஒரு நல்ல நாள் பொழுதுனாலும் வீட்டில் இருக்கியா? ஊர் ஊரா சுத்திட்டு வாரா.
எத்தே யாம் தே, ஒரு நல்ல நாள் பொழுது நாளும் கூட என்ன திட்டாம இருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் வாயை நெளிஞ்சு போன கொடை மாதிரியே வச்சுட்டு திட்டிகிட்டே கிடக்கிய.
நெளிஞ்சு போன கொடையா?
எத்தே இல்லத்தே, பொங்கல் நல்லா சூடா இருக்குதே, சாப்பிடுங்கத்தேன்னு சொல்ல வந்தேன் தே.
பொங்கல் சூடா இருக்கா? யார் வீட்டுல கொண்டு பிச்சை எடுத்துட்டு வந்த? இல்ல திருடிட்டே வந்தியா? வெக்கம் கெட்டவ.
எத்தே, இந்த புசுப்பாக்கா வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் விட்டோம் தே, அதுல இருந்து தான் தே தந்தாங்க.
அது உனக்கு என்ன பானையோட தந்தாவளா?
எத்தே இல்லத்தே, வீட்டுல இருந்து தட்டு தான் தே கொண்டு போயிருந்தேன். தட்டுல தந்தாவளா, அது எனக்கே காணாதே, அங்கனே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டேன். அதான் ரெண்டு பானையில பொங்க வச்சிருந்தாவளா, ஒரு பானையை தூக்கிட்டு வந்தேன் தே. இந்தாங்க சூடா இருக்கு, நீங்களும் மாமாவும் சாப்பிடுங்க.
தட்டுல இருக்கிறது அங்கேயே தின்னு விட்டியா? வெக்கம் கெட்டவ, பானையோட பொங்கலை வாசியில தூக்கிட்டு வந்திருக்கா.
இது வேணும்னா சொல்லுங்க தே, வேணாம்னா நானே சாப்பிடுதேன்.
கொண்டு கொட்டிக்க, வயித்தை கொண்டு கொட்டி நெப்பிக்க போ.
மெண்டல் பிடிச்ச கிழவி, இதுக்கு போய் கொண்டு வந்தேன் பாரு. எத்தையே மாவ எங்க?
மவள மவ மவளை தேடுற ஆளை பாரு. ஊர்க்காரிய பூரா பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து காலையில குளிப்பாட்டி பிள்ளைகளை ரெடி பண்ணி ஊர்ல கூட்டிட்டு போயிட்டு கிடக்காளுவ. இவ காலையில எந்திரிச்சு எங்க போனான்னு தெரியல, ஒரு பானையோட பொங்கலை தூக்கிட்டு வந்திருக்கா.
எம்மையா, என்ன சத்தம்?
இந்த கிழவி இன்னுமா இந்த ஓட்ட பண்ணி மாட்டாம சுத்திட்டு கிடக்காவ. மாமா இந்தாங்க பொங்கல் கொண்டு வந்திருக்கேன் மாமா, சாப்பிடுங்க.
அப்படியாம்மா, அதுக்காக கிடந்து கத்திட்டு கிடக்கா?
அது ஒன்றும் இல்லை மாமா, நாளைக்கு மாட்டு பொங்கல், அதான் மாட்டுக்கு வெறி பிடிச்சிட்டு வெறி பிடிச்சி கத்திட்டு கிடக்கு. கொஞ்சம் பொங்கல் சோறு கொடுத்தா சரியா போயிடும்.
மாட்டுக்கு வெறி பிடிச்சு கட்டி கிடக்கா?
ஆமாத்தே, கொல்லை பக்கம் கட்டி கிடக்கு, மாடு கத்திட்டே கிடக்கல காலையிலேருந்து. அதான் தாம்தே சொன்னேன், கொஞ்சம் அதுக்கும் பொங்கல் கொடுத்தோம்னா அமைதியாயிரும்ல.
நீலா என்ன போக்குல போவேன்னு தெரிய மாட்டேங்கி.
எத்தே இந்த ஆக்கில் கொண்டு பொங்கலை வச்சுட்டு அந்த வாக்கில் போயிருவேன் தே.
போயிருவியா? எங்க போற?
எத்தே புஷ்பாக்கா வீட்டில் மதியானம் சோறெல்லாம் அங்கேயே சேர்ந்து பொங்கலான்னு சொன்னாவத்தே. உங்களுக்கு பொங்கல் சோறு சூடாக கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். மதிய சோறுக்கு அங்கே தான் போகணும். நீங்களும் வரீங்களா?
சுவாத்துக்கு போறாளாம் சுவாத்துக்கு. வெக்கம் கெட்டவ. நீ போம்டி, என்ன எதுக்கு கூப்பிடுற? வெக்கம் இல்லாதவ.
எட்டி வீடு, சும்மா சத்தம் போட்டே கிடக்காத.
சரி எத்த, வேணுமா வேண்டாமா பொங்கச்சோறு? நான் போகணும் பார்த்துக்குங்க. மதியானம் சோறு பொங்க கூப்பிட்டுருக்காவல்ல, போகணும்.
போமா, நீ எங்கனாலும் போ. வீட்டுல இல்லாம இருந்தா எங்களுக்கு நல்லாத்தே இருக்கு, தொல்லை இல்லாம போ.
ம் சரி. டீ.
டீயா?
இல்லத்தே, லேசாக தலை வலிக்க மாதிரி இருக்குதே, அதான் டீ போட போகிறேன். உங்களுக்கும் வேணுமான்னு கேட்டேன் தே.
சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளை.
ஏம்மாத்தா, பொங்கல் தாமா, நான் சாப்பிடுவேன்.
ஆ இந்தாங்க மாமா, சாப்பிடுங்க. என்ன, நான் போய் மதியம் சோறு பொங்கிட்டு சோறு கொண்டு வரேன். என்ன மாமா?
ஆ சரிம்மா.
ஏக்கா ஒரே குப்பையா கிடக்கல, இதை மட்டும் தூத்து போட்டுட்டு அப்புறம் தொடங்கும். என்னக்கா அவ்வளோ வந்துருவாளுவ. மட்டி போயிட்டு வேகமா வர சொல்லியிருக்கேன், வருவாளுவ. ஏட்டி என்னென்ன கூட்டு வைக்க போற? ஏக்கா எல்லா காய்கறியும் வாங்கி போட்டுருக்கா, நமக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ அவ்வளோ கூட்டு வைப்போம். ஏம்டி ஒரு அவியல் வைப்போம், ஒரு தீயல் வைப்போம், ஒரு சாம்பார் வைப்போம், ரசம் வைப்போம், ஒரு பாயசம் வைப்போம், அப்புறம் ஒரு பப்படம் பொரிப்போம். போதும் டி. ஏக்கா வடை எதுனாலும் போடணும்ல, வடை போட்டால் நல்லா இருக்கும்க்கா. பாயசம் சாப்பிட பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடும் பார்த்துக்கோங்க. நிவினுக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. சரி புசுப்பா போடுவான்.
ஏன் புசுப்பா கிழிச்சக்கா, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? எங்க என்ன செய்றீங்க? வாங்க போவோம்.
ஏம்டி நெட்டவல்லி வீடு ஒரே குப்பையா கிடக்கு பார்த்துக்க, அதான் டி தூத்து போட்டுக்கிட்டு கிடக்கேன். ஏம்டி அம்மா எங்க கூப்பிடுத?
ஏக்கா ஊருக்குள்ள பாட்டு போட்டி நடத்துதாவலாம், வாங்க போய் பார்ப்போம்.
யாட்டி மதியத்துக்கு இங்கே தானே சோறு பொங்கணும், அங்கே போய் எல்லாரும் வாயப்படுத்து நின்னா இங்கே யாரும் சோறு பொங்குவா?
ஏன் இழிச்சக்கா அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பொங்கிக்கலாம் பார்த்துக்குங்க. ஊர்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே போட்டி நடத்துதாவ, வாங்கக்கா போய் பார்த்துட்டு வருவோம். ஏக்கா வா, அவளும் ரெண்டு பேரையும் அங்கே தான் போக சொல்லியிருக்கேன், வாங்க நம்மளும் போவோம்.
ஏட்டி வேணாம் டி, நேரம் ஆயிரும் டி, சோறு பொங்க முடியாது டி.
ஏக்கா வந்து பொங்கிக்கலாம், ஆளும் பேருமா சேர்ந்து பொங்கிக்குவோம், வாங்க போவோம்.
சரி வாரம்.
ஓடியாங்க ஓடியாங்க, போட்டி முடிஞ்சிட போது ஓடியாங்க.
அஜய் போட்டி தொடங்க போறாங்க.
இன்று பொங்கல் திருநாளை முன்னிட்டு நாம் பொங்கல் கொண்டாடி வருகிறோம். இந்த பொங்கல் விழாவை சிறப்பிக்க நம்முடன் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் ஊர் பிரசிடண்டின் மகன், போலீஸ் காவல்துறை நண்பர் மற்றும் கலெக்டர் அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க. நம் அனைவரும் இவர்களுடன் ஒன்றிணைந்து விழாவை சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சிறுவர் சிறுமிகளுக்கான பாட்டு போட்டி துவங்க உள்ளது.
ஏம்ல அஜய் ரொம்ப நேரம் ஆயிட்டோ?
எம்மா, நீ இங்கதான் இருக்கியா? இப்பதாம்மா தொடங்க போறாவ.
அப்படியாம்ல, சரி சரி. எட்டி வாங்க, வந்தீங்கன்னா உட்காருங்க.
ஏ ராக்கமக்க தொடங்கி ரொம்ப நேரம் ஆயிட்டோ?
இல்லம் டி, இப்பதான் தொடங்கியிருக்காவ. இப்பதான் பாட்டு போட்டி முதல்ல தொடங்க போறாவ.
ஏப்பா சீக்கிரம் வந்துட்டோமோ? சேரம் டி.
பாட்டு போட்டியில் முதலாவதாக வந்து பாடப்போவது அஜய்.
ஏம்ல என்னதான் முதல்ல கூப்பிடுதாவ?
யாட்டி குசுப்போ மாயன் பேர்ல கூப்பிடாவ? அம்மாக்கா பாட்டு போட்டியில சேர்ந்திருக்கேன்னு சொன்னா பாத்துக்கிடுங்க. மக்கா அஜய் நல்லா பாடு என்னப்பா.
சரிம்மா.
பயப்படாம நல்லா பாடணும் என்னம்மா?
சரி.
என்ன மைக்கு?
எக்கவோ மாவே என்ன பாட்டு படிக்க போறான்னு தெரியலையே.
தெரியலம் டி நெட்டவல்லி, பாப்பா இரு.
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் வரைந்த முதல் முகம் நீ, நான் வரைந்த முதல் கவிதையும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லிக் கொடுத்தாய், ஆசையோடுதான் அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உலகமே நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா.
ஏன்டி பாருங்களேன், என் மகன் என்ன அழகா பாட்டு பாடுதான் பாட்டு, என்ன அழகா பாடுதானே.
சூப்பர் மக்கா, சூப்பர். பாட்டு சூப்பரா இருந்துச்சு. ஆமா ஆமா, பாட்டு நல்லா இருந்துச்சு. குட்டி பையன் நல்லா பாட்டு பண்ணீங்க.
Thank you.
போயிருங்கன்னா அடுத்ததாக பாட்டு பாட வர்றது பூமாரி.
ஆ, என்னதான் கூப்பிடுதாவ பாட்டு பாடுறதுக்கு?
ஏக்க இந்த சின்ன பிள்ளையில மட்டும் தான் பாட்டு பாட கூப்பிடுவாங்களோ, நம்மளும் கூப்பிட மாட்டாவளா?
ஆம்டி சின்ன பிள்ளைகளுக்கு போட்டி நடத்துதாவட்டி.
ஏக்க இந்த போட்டிக்கு பரிசுண்டா?
அம்மட்டி வச்சிருக்காவல, ஏதோ டிப்பன் பாக்ஸில் வச்சிருக்காவல, தருவாவுன்னு நினைக்கேன்.
ஏக்கா நானும் பாட்டு பாடுதேங்கா.
இது சின்ன பிள்ளைகளுக்கான போட்டி, இது மாடுகளுக்கு கிடையாது, பெரிய பெரிய மாடுகளுக்குலாம் கிடையாது. சின்ன பிள்ளைகள் பாடுற பாட்டு.
ஆ, பூமாரி வந்துட்டாங்க. நல்லா பாட்டு பாடணும் என்ன மக்கா?
சரி அங்கிள். ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, ஏ உசுர ஓ உசுர தாரக்கை மாத்தி, அடியாத்தி இது என்ன பீலு, ஒன்னால நான் பெயிலு, பிடிக்காம ஓட்டு நெறியிலே, இனிமே நான் உன் ஆளு.
ஆ, பூமாரி பாட்டு சூப்பரா இருந்துச்சு மக்கா. பாட்டு சூப்பரா இருந்துச்சுன்னா.
ஆமா, பாட்டு நல்லா அழகா பாடுனீங்க தங்கப்பிள்ளை, நல்லா பாடுனீங்க. Thank you aunty.
அடுத்ததா பாட்டு படிக்க நம்ம கிருஷ்ணா வருவாங்க.
அட போங்கண்ணே, சின்ன பிள்ளைகளா பார்த்து கூப்பிட்டு கிடக்கீங்க. பொங்கல் திருவிழா எங்களுக்கு கிடையாதா? இருங்க நான் வரேன், நான் வந்து பாட்டு படிக்கேன்.
ஆண்டி சும்மா கடை, சின்ன பிள்ளைகளுக்கு டி.
நான் போவேன், பாட்டு படிப்பேன். ஏனே போட்டிக்கு நானும் சேர்ந்துக்கிடவா? நானும் உண்டு, நான் பாட்டு படிக்கனே, மைக்கு தாங்க.
ஏமா நெட்டவல்லி, இது சின்ன பிள்ளைகளுக்கு பாட்டு பாடுதுமா, பெரிய ஆட்களுக்கு இல்ல. பெரிய ஆட்களுக்கு சாயந்தரம் கோலை போட்டி வச்சிருக்காவ. இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு பாட்டு படிக்க போட்டி.
இனி ஆளுதே உயரம், மனசெல்லாம் ரொம்ப குழந்த மாதிரி தான் பார்த்துக்கிடுங்க. நானும் சின்ன பிள்ளை தான், கொடுங்க பாட்டு பாடுவோம்.
அம்மா சொல்லுறது கேளுமா, விருந்தாளு வந்திருக்காவமா, தப்பா நினைப்பாவமா?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாவ, தாங்க பாட்டு பாடுது. Mic testing, mic testing, 1 2 3 1 2 3. அனைவருக்கும் இந்த நெட்டவல்லியின் தைப்பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கலை நல்லா கொண்டாடுவேன்னு கேள்விப்பட்டேன், அதே மாதிரி கொண்டாடணும் என்ன. சரி, இப்போ நான் பாட்டு பாட போகிறேன்.
ஏன் எப்ப இவ யாரும் பாட்டு பாட போகலாம், மெண்டல் பிடிச்சவ.
எங்க இருந்ததே வருதுவான்னு தெரிய மாட்டேங்கி. இப்படி போட்டு பாடா படுத்து ஒரு நல்ல ஒரு விழா கூட நடத்த விட மாட்டேங்கிங்க.
என்னை மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேசுங்க. மனசுக்குள்ளே பேசுகிறேன்னு நினச்சி மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கி, சத்தமாக கேட்டுட்டு இருக்கு. போகிற வழியில் தூக்கி கொண்டு கிணத்துல போட்டு போயிரும், பார்த்துக்கிடுங்க.
சீ,
ஆ, நெட்டவல்லியின் இசைமலையில் நனைய தயாரா? எல்லாரும் கேட்டுக்கிடுங்க. ஒரு வாட்டி தான் பாடுவேன்னு, அப்புறம் சும்மா சும்மா பாட சொல்லக்கூடாது. யாராவதுக்காவது என் பாட்டு பிடிச்சி பாடணும்னு தோணுச்சுன்னா என் வீட்டுக்கு வாங்கன்னு அங்கன வச்சு பாடி காமிக்க. ஆ, இப்போ பாட போகிறேன்.
எம்மா, பாடிட்டு சீக்கிரம் போய் தொலைமா.
நீ அப்படிலாம் சொன்னால் சீக்கிரம் போக மாட்டேன், பார்த்துக்கிடுங்க.
சரி, பாடுமா.
என்ன இப்படி கோவமெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் பேர் சொல்லி அழகாக கூப்பிட்டீங்களா மைக்கில், அதே மாதிரி கூப்பிடுங்க.
உன்னோட இப்படி சிறையா கிடக்கு. சின்ன பிள்ளைய பாடுற இடத்துல வந்து இப்படி பாடாப்படுத்திட்டு கிடக்க.
என்னை கூப்பிடுங்க, அப்போ தான் பாடுவேன்.
ஆ, அடுத்ததான் நெட்டவல்லி பாட போறாங்க.
ஏன் நீ முகத்தை இப்படிலாம் வச்சுக்கிட்டு சரின்னா நான் பாட மாட்டேனே. நல்லா சிரிச்சுக்கிட்டு சொல்லுங்க, அப்போ தான் பாடுவேன்.
ஐயோ, என்ன பாடா படுத்துதாளுவ. அடுத்ததாவ நம்ம நெட்டவல்லி பாட போறாவ, எல்லாரும் கேளுங்க.
ஆ, நீங்கள் இவ்வளோ கெஞ்சி கேட்டக்கப்புறம் இன்னும் நான் பாடாமல் இருப்பேனா? இப்போ பாடுவேனே.
சீ.
ஆ, அளவான பொண்ணுனா எனக்கேற்ற கண்ணு தான், அழகான பொண்ணுனா எனக்கேற்ற கண்ணு தான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான். அளவான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணுனா, அளவான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணுனா, என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான், அளவான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணு தான்.
எம்மா தாயி, பாட்டு படிச்சுட்டு இல்ல, இறங்கி போமா.
என்னண்ணே சும்மா இறங்கி போன்னு சொல்லுதிய?
இம்மா, வேற என்ன செய்யணும்? காலில் விழுணுமா?
நீ பாட்டு பாடியிருக்கேன்லண்ணே, பரிசு தாங்கண்ணே.
பரிசா? ஏம்மா, இன்னும் சின்ன பிள்ளை பாடியே முடிக்கலமா, அதுக்குள்ள எப்படிம்மா பரிசு தரது? பிள்ளைகளுக்கு வாங்கின பரிசு.
இப்போ நீங்கள் தரலைன்னா என்ன? எதுக்கு இப்போ கோவப்படுதிய? நானே எடுத்துகிட்டு போய்க்குவேன். இந்த நாலு பிளாஸ்டிக் டப்பா வச்சுக்கிட்டதே ஊருக்குள்ளே போட்டி நடத்துதேன்னு விருந்தாளியெல்லாம் கூட்டி இருக்க வச்சிருக்காவ. ஊர்க்காரிய பூரா வாயை பிளந்து பார்த்துக்கிட்டு கிடக்காவ. நாலு பிளாஸ்டிக் டப்பா உடஞ்சு போன டப்பா. ஆ, போட்டும், இருக்கிறதுல இதே கொஞ்சம் பெரிய டப்பா வரைக்கும் தூக்கிட்டு போவான்.
என்ன பொம்பளை இவ்வளவு? சரி கருமம், ஒரு விழா நடத்த விடுதாளுவளா? மெண்டல் பிடிச்சவளுவ எங்கிட்டு கடந்துதான் வருதாளுவான்னு தெரிய மாட்டேங்கி.